ஹே எல்லாருக்கும் வணக்கம். நான் Vigneshwari பேசுகிறேன். இன்னைக்கு ஆக்சுவலி வந்து one of the difficult topic. இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, Aarti, justice for Aarti and நிறைய ஹேஷ்டேக்ஸ் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஹேஷ்டேக் வந்து ட்விட்டர்லேயே நான் பார்த்துட்டேன். இந்த விஷயத்தை ரொம்ப டைல்யூட் பண்ணாமல், இல்லாட்டி ரொம்ப எமோஷ்னலாக போகாமல், இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த பேனிக் கொடுக்காம நான் வந்து இந்த டாபிக் ஹேண்டில் பண்ணலான்னு பார்க்குறேன். First and foremost, and I feel very sorry for the whole family suffering. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது நம்ம ஒரே நாளில் மாற்ற முடியுமா, நம்ம சொசைட்டியை மாற்ற முடியுமா, இல்லை மாற்ற முடியுமா? முடியாது. பட் ஆனால் நம்ம சுற்றி இருக்கிற, நம்ம ஃபேமிலியை சுற்றி இருக்கிறவங்கள வந்து நம்மளால் க கண்காணிச்சிக்க முடியும், செக் பண்ணிக்க முடியும். இல்லை ஒரு பேரண்டிங் ஸ்டைல்லலாம் இல்லை, ப்ரைவசி குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு இது பண்ணணும். பட் ஆனால் அந்த குழந்தைய நீ தனியாக அவ்வளோ தூரம் பண்ண வச்சுட்டே, அந்த பசங்களோட பேரண்ட்ஸை சொல்கிறாளா இல்லை பொண்ணுங்களோட பேரண்ட்ஸை, பேரண்ட்ஸையும் சொல்ல வேணாம். நான் சொல்கிறது வந்து அந்த சரௌண்டிங்ஸில் கொஞ்சம் அந்த சைல்டோட சைல்டை வந்து சந்தோஷமாக இருக்க விடணும். பட் ஆனால் அது ஒரு சைல்டு, அது ஒரு இன்னசென்ட், அதுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருந்தால் அந்த குழந்தை இருக்குது. இந்த மாதிரி ஒரு அஞ்சு பேர் வந்து ட்ரக் அடிக்டில் வந்து பண்ணிட்டாங்க. நான் இதை பற்றின டாபிக்ஸ்லாம் நிறையா யூடியூப்பில் முன்னாடி ரொம்ப நாள் முன்னாடியே பேசியிருக்கேன். I think நான் யூடியூப் வந்ததே வந்து கொஞ்சம் ரெவல்யூஷனராக இல்லாட்டி ரொம்ப ஒரு ஓக்கா அந்த மாதிரி ஃபெமினிஸ்டாக அந்த மாதிரி நான் பர்சன் கிடையாது. பட் ஆனால் என்னை சுற்றி இருக்கிற விஷயங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் எல்லாருக்கும் இந்த மாதிரி பீப்புளை நம்ம லைஃப்பில் பார்த்துருப்போம். பட் ஆனால் அது ரொம்ப சேஃபாக இருக்கணும் அப்படின்றதோட நமக்கு நம்ம சுற்றி இருக்கிறவங்க வந்து சேஃபாக இருக்காங்களா இல்லை நம்ம சரௌண்டிங்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து தான் பண்ண முடியும். ரெவல்யூஷனராக என்னால் ஒரே நாள் எல்லாத்தையும் மாற்ற முடியுமா? முடியாது. பட் ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கவும் முடியாது. நான் சொல்கிறது என்னென்னா, இத்தனை பேர் வந்து ஜஸ்டிஸ் பண்ணுறாங்க, அந்த பீப்புள் அஞ்சு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி இது பண்ணணும். அவங்களுக்கு கொடுக்குற தண்டனையை வந்து பார்த்து யாரும் எதுவும் பண்ணக்கூடாது. ஒரு குழந்தைய விட்டுட்டு, ஒரு குழந்தை ஒரு எந்த பீப்பர்ஸனை பார்த்தாலும் ஒரு லஸ்ட் இருக்கக்கூடாது. அதுலேருந்து தாண்டி வரணும். பட் நான் அது வந்து நான் சொல்கிறேன்ல, நான் இந்த மாதிரி ரொம்ப சீரியஸாக டாபிக் பேச மாட்டேன். நான் பண்ணுறதும் ஒரு fun reels, voice over, lip syncing அந்த மாதிரி ஃபன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் நான் இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் வந்து அப்பப்போ போடுறதால இதை ரொம்ப நான் வந்து என்ன சொல்கிறது, சமூக அக்கறை கொண்ட பர்சன் மாதிரி நான் காமிச்சிக்க விரும்பப்படல. பட் ஆனால் நான் சொல்கிறது என்னன்னா, இது ஹேஷ்டேக்காக பெருசாக இருக்கிறதால நான் இந்த வீடியோ போடலை. பட் ஆனால் இது அஃபெக்ட் வந்து நிறைய பேருக்கு ஆயிருக்குன்றது மட்டும் பர்சனலாக நான் ஃபீல் பண்ணேன். அதுக்கான ஒரு ஒரு வீடியோ தான். ரொம்ப பயத்தை எடுத்துக்காதீங்க. குழந்தைகளை நீங்கள் வச்சுருக்கீங்கன்னாலோ இல்லை நீங்களே ஒரு பர்சன் வந்து இந்த மாதிரி நிறைய ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் பயப்படாதீங்க. பயம்ன்றத பயத்தை ஒரு ஃபியரை வச்சுக்கிட்டு தான் இத்தனை பேர் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு பயமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மளை பார்த்து பயந்து போவாங்க. ஸோ அதை நம்ம குழந்தைகளுக்கு வந்து ரிப்பலை நமக்கு சொல்லி கொடுத்து இது பண்ணணும். அண்ட் குழந்தைங்களை குழந்தைங்கள இருக்க விடணும். பட் எனக்கு புரியுது, இந்த மாதிரி படங்கள் வர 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 இந்த மாதிரி டிஸ்கஷன் பெருசாகிட்டே இருக்குது. But end of the day நான் நோட்டு ஒரு சின்ன நோட்டோட முடிச்சிக்கிறேன். நம்மளோட சோஷியல் மீடியாவில் வந்து நம்ம ரெவல்யூஷனலாக பேசலாம், இது பண்ணலாம். பட் ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு பாயிண்ட் நம்ம சரௌண்டிங்ஸ் எப்படி இருக்குது, நம்ம சரௌண்டிங்ஸில் எல்லாரும் எப்படி எப்படி இருக்காங்க, அவங்க நல்லா இருக்காங்களான்னு நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே மொத்த சொசைட்டியுமே மாறும். நீங்கள் இன்னொருத்தவங்க ஃபேமிலியை தான் போய் பார்க்கணும், இல்லை இன்னும் வெளியே போய் போராடணும்னு இல்லை. பட் போராடுறது கூட இம்பார்ட்டன்ட் தான். இப்போ நடந்துக்கிட்டே இருக்கும். அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் பண்ண பேச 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 முன்னாடியெல்லாம் அந்த காலத்தில் பேசவே கூடாதுன்ற எண்ணத்தில் இருந்துட்டு இப்போ வந்து பேசுகிறோம் அதை பற்றி. ஓகேங்களா? ஒரு பெண்ணுக்கு நடந்துச்சுன்னா பேசுகிறோம், ஒரு ஆணுக்கு நடந்துச்சுன்னா பேசுகிறோம். இப்போ பேசுகிறோன்ற நிலைமைக்கு வந்திருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம இவால்வ் ஆயிருக்கோம். இவால்வ் இவால்வ் ஆனதால தான் இப்போ வந்து நான் இந்த வீடியோ போடுறேன். மிக்க நன்றி. மறக்காமல் இந்த வீடியோ லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிவிடுங்க. Vigneshwari தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vikkigang Vikkigang இருங்க. No issues, no problem. Be happy, be safe. நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப்பை. நான் வந்து இந்த வீடியோ வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, மோட்டிவேஷ்னலாவோ இல்லை இது வந்து இது வந்து பயமுத்துறதுக்கான வீடியோவாக இருக்கக்கூடாது, எல்லார் மாதிரி போடுற வீடியோ மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த வீடியோ நான் போட்டேன். மிக்க நன்றி. பாய்.